அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய பாடப்பகுதியில் நாம் குலசேகர ஆழ்வார் எழுதின பெருமாள் திருமொழியோட பகுதி பார்த்துருந்தோம். தேவகியினுடைய புலம்பல் எல்லாம் சொல்லியிருந்தேன். அதே போல் தேவகி என்னென்ன மாதிரி கண்ணனை நினச்சி வருத்தப்படுறா, எப்படியெல்லாம் புலம்புறா அப்படின்றத பார்க்குறோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு வகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். இந்த தேவகியின் புலம்பல்ல மிக முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா தாலாட்டு. தாலாட்டு அப்படின்னா தாள் கூட்டல் ஆட்டு அப்படின்னு அசைய பிரிப்போம். தாள் அப்படின்னா நாக்கு, நாக்கை அசைத்து பாடுறதுனால தாலாட்டுன்னு பேர். அதாவது ஒரு குழந்தைக்கு ஒரு தாய் பால் ஊட்டும் போது இல்லை அந்த குழந்தையை தூங்க வைக்கும் போது அவளுக்கு மனதில் தோன்றக்கூடிய பலவிதமான ஆசைகள், அவளுடைய எண்ணங்களை, அவளுக்கு இருக்கக்கூடிய ஏக்கங்களை, செயல்களை என்ன செய்வா அப்படின்னா பாட்டா பாடுவா. அதுதான் தாலாட்டு. அப்போது ஒரு தாயாக மிகப்பெரிய ஒரு அரிய அதிசய குழந்தைய பெற்றெடுத்த தேவகிக்கு சாதாரணமாக ஒரு இயல்பாக ஏழை எளியவளாக இருந்தாலும் கூட ஒரு தாய்க்கு கிடைக்கக்கூடிய சின்ன பாக்கியம் கூட கிடைக்கல அப்படின்றத தாலாட்டு பாடல்ல அவ வந்து பதிவு செய்கிறா. அதே போல் எதற்கெல்லாம் ஏங்குறா அப்படின்னா, ஒரு குழந்தைய குளிப்பாட்டி அவளுக்கு அழகான ஆடைகள் எல்லாம் சூட்டி சின்ன சின்ன மணிகள் எல்லாம் கழுத்தில் போட்டு, அதே போல் அழகான மீன் போன்ற கண்களையுடைய கண்ணனுக்கு நல்ல அஞ்சனை மை தீட்டி எழுத முடியல அப்படின்னு வருத்தப்படுறா. அதே போல் நம்மளுடைய சிற்றிலக்கியங்களில் பார்த்தோம் அப்படின்னா 10 வகையான பருவங்கள் இருக்குது. தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுபறை, சிறுதேர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இதில் வரக்கூடியதெல்லாமே 3 மாதங்களுக்கு தாள் அப்படின்னு சொல்லுவோம். குழந்தைக்கு தாலாட்டு பாடி தான் தூங்க வைப்போம். அதுக்கப்புறம் அப்படியே ஒவ்வொன்றா அந்த பருவங்களானது ஆகும். அந்த குழந்தை வந்து கைத்தட்டும், அதுக்கப்புறம் வான்னு கூப்பிட்டா அந்த குழந்தை வரும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அம்மா அப்பா இதெல்லாம் பேசும், அப்புறம் தனியாக விளையாடும். இப்படியாக அந்த குழந்தையினுடைய வளர்நிலையானது பிரிவு நிலை அப்படியே போய்கிட்டே இருக்குது 3 3 மாதங்களாக. அப்போ சாதாரணமாக ஒரு அதிசய குழந்தையாக பிறந்த கண்ணனை எந்த ஒரு நிகழ்வுகளையுமே பார்க்க முடியல அப்படின்னு வருத்தப்படுறா. அதில் மிக முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆய்ச்சியர்கள் வாழக்கூடிய அந்த முல்லை நிலம். முல்லை நிலத்துல தான் முழுக்க முழுக்க கண்ணபிரான் வளர்றாரு. அங்கதான் யசோதை என்ன செய்கிறா, வெண்ணையெல்லாம் சாப்பிட்றதுக்காக கட்டி வைக்கக்கூடிய அந்த கதையெல்லாம் நம்ம கேட்டிருப்போம். இப்போ என்ன பண்ணுறான் கண்ணபிரான், அழகான சின்ன குழந்தையாக தவழக்கூடிய குழந்தையாக இருக்கான். அப்படி இருக்கும் பொழுது கண்ணபிரான் எல்லா இடங்கள்லையும் அந்த சின்ன சின்ன வெண்ணெயெல்லாம் எடுத்து அப்படியே வாய் நிறைய உண்டு, மேலே பாதியுமாக கீழே பாதியுமாக தரையிலையும் கொட்டி அந்த அழகை என்னால் பார்க்க முடியல அப்படின்னு தேவகி வருத்தப்படுறா. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக பேசுது. அழகான கண்ணை உடைய குழந்தை, கரு மேகம் போல இருக்கக்கூடிய குழந்தை அப்பா யாரு அப்படின்னு கேட்குறாங்க. உன்னுடைய அப்பா எங்க, உன்னுடைய அம்மா எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த குழந்தை நந்தகோபனை தான் என்ன செய்யுது, அப்படியே காட்டாம வசுதேவனை காட்டுது. நம்ம முன்னாடியே பார்த்துருந்தோம் இல்லையா, அந்த நந்தகோபன் யசோதை, அதே போல வசுதேவன் தேவகியை சொல்லியிருந்தோம். அப்ப யசோதையினுடைய கணவனான நந்தகோபனை தான் அந்த குழந்தை என்ன செய்தான் காட்டுது. அப்ப என்ன ஆகுது, இவனுடைய பெற்ற பேர் எல்லாமே கிடைக்காம போயிருது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறான். சாதாரணமாக ஒரு குழந்தையாக இருக்கக்கூடியவன் என்னுடைய குலச்சுடரே, என்னுடைய குலத்தை தலைக்க வந்த மாபெரும் விளக்கே அப்படின்லாம் சொல்லி ஒவ்வொருத்தரும் தன்னுடைய குழந்தையை என்ன செய்வாங்க, பாராட்டுவாங்க, சீராட்டுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் எனக்கு பாக்கியம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரியெல்லாம் பல வகையில அவ ஏங்குறான். ஆய்ச்சியர்கள் எல்லாருமே எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான குழந்தையாக இருக்கு. ஆனால் என்னுடைய குழந்தையினுடைய செயல்களை அற்புதமான அந்த பிஞ்சு குழந்தை ஒவ்வொன்றையும் எடுத்து பண்றதையெல்லாம் பார்க்க முடியல. அதே போல ஒரு சின்ன குழந்தையானது என்ன செய்யுது, குளிக்க வச்சு கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த குழந்தை என்ன பண்ணுது, தன்னுடைய பிஞ்சு விரல்களால, மென் விரல்களால அந்த அம்மாவோட கையை பிடிச்சு இதமாக தோள்ல சாஞ்சிருக்கும். அப்படியாக தன்னுடைய தாய் பாசத்தையும் தன்னுடைய தாய் உணர்வையும் தேவகியின் புலம்பல்ல நம்மளால பார்க்க முடியுது. ஒரு குழந்தையை பெற்றெடுத்த தாய் என்னென்ன மாதிரியான வேதனைகளையும் என்னென்ன மாதிரியான புலம்பல்களையும் பதிவு செய்யறாங்க அப்படின்றத ரொம்ப அழகா குலசேகர ஆழ்வார் பதிவு செஞ்சிருக்காரு. அதே போல பார்த்தோம் அப்படின்னா தேவகி என்னென்னலாம் சொல்றா அப்படின்னா, அழகாக ஆய்ச்சியர்கள் எல்லாரும் வாழக்கூடிய அந்த முல்லை நிலம், அப்படிப்பட்ட அந்த முல்லை நிலத்துல எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை வருது. கோவர்த்தன மலையை குடையாக பிடிக்கக்கூடிய அந்த நிகழ்வு தான். அப்போ ஒரு பெரிய மழை வருது. அந்த மழை வெள்ளத்துல எல்லா மக்களும் மாட்டுறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து போறதுக்கு புகலிடம் இல்லாம இருக்கு. அப்போ என்ன செய்யறார் கண்ணபிரான், அங்க இருக்கக்கூடிய கோவர்த்தன மலையை குடையாக பிடித்து அங்க இருக்கக்கூடிய மக்களை காப்பாத்துறாரு. இப்படியாக வளர்நிலையாக வந்த அந்த குழந்தையினுடைய நிலையும் என்னால பார்க்க முடியல அப்படின்னு வருத்தப்படுறான். அதே போல காளி என்ற ஒரு அரக்கன் அந்த 5 தலை கொண்ட நாகப்பாம்பாக வடிவெடுத்து அந்த நீர்நிலைகள் எல்லாத்தையும் பாதிக்கக்கூடிய நஞ்சாக மாறி செயல் இருக்கு. அப்போ அந்த இடத்துல பார்த்தா கண்ணபிரான் என்ன செய்யறாரு, அந்த 5 தலை நாகத்தோடையும் போரிட்டு அந்த நஞ்சிலிருந்து அந்த மக்களை எல்லாத்தையும் காப்பாத்துறாரு. அதே போல குரவை கூத்து ஆடுறாரு. இப்படியாக அவருடைய வாழ்க்கையில பல வகையான நிகழ்வுகளையும் மக்களிடமிருந்து காக்கக்கூடிய ஒரு அற்புதமான கடவுளாக இந்த கண்ணபிரான் இருக்கிறாரு அப்படிங்கிறத குலசேகர ஆழ்வார் பதிவு செஞ்சிருக்கிறாரு. இதனுடைய தொடர்ச்சியா நாம இன்னும் பல வீடியோக்கள்ல பல நிகழ்வுகள்ல நாம பார்க்கலாம். இதுவரைக்கும் பார்த்ததுக்காக நன்றி.